கடலை மிட்டாயில் உள்ள கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து, புரோட்டீன், வைட்டமின், இரும்புச்சத்து, கால்சியம், துத்தநாகம், மாங்கனீஸ், பாஸ்பரஸ், பொட்டாசியம் மற்றும் நம் உடலுக்கு தேவையான அத்தியாவசிய சத்துக்கள் அனைத்தும் நிறைந்துள்ளன. இவற்றால் நமது உடலுக்கு பல நன்மைகளை அளிக்கிறது. அவற்றில் சிலவற்றை பார்க்கலாம். முதலாவதாக தாமிரம் மற்றும் துத்தநாக சத்தானது நமது உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பை அதிகமாக்குகிறது. இதனால் நமது இதயத்தில் அடைப்புகள் ஏற்படுவதும் தடுக்கப்படுகிறது. அடுத்து இதில் உள்ள வைட்டமின் இ, மெக்னீசியம் மற்றும் ஜிங்க் ஆகியவை நமது தோல்களில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளையும் போக்குகிறது. இதில் அதிகப்படியான புரதம் உள்ளதால் நமது உடலுக்கு தேவையான புரதச்சத்தில் பாதி அளவு இதிலிருந்தே நமக்கு கிடைத்து விடுகிறது. இந்த கடலை மிட்டாயில் உள்ள அதிகப்படியான வைட்டமின் சத்துக்கள் குழந்தைகளின் உடல் வளர்ச்சிக்கு உதவுகிறது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் நமது உடலின் உள்ளுறுப்புகள் நன்கு புத்துணர்ச்சியுடன் செயல்பட பெரிதாக உதவுகிறது. மேலும் புற்றுநோய் வருவதையும் தடுக்கிறது. அடுத்து இதில் உள்ள மாங்கனீஸ் என்னும் சத்து நமது மூளை மற்றும் நரம்பு மண்டலத்தின் சீரான செயல்பாட்டிற்கு உதவுகின்றது. இந்த கடலை மிட்டாயில் உள்ள நார்ச்சத்து கர்ப்பிணி பெண்களுக்கு மிகுந்த நன்மைகளை அளிக்கிறது. இதில் உள்ள கால்சியம் சத்து நமது உடலின் எலும்புகளுக்கு பலத்தை அளிக்கிறது. இந்த கடலை மிட்டாயில் உள்ள வைட்டமின் பி மூன்று நமது மூளை வளர்ச்சிக்கு உதவுகின்றது.